வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். வீதியோர சிறுவர்களுக்கு மாதாந்த உதவித்தொகை. மின் விநியோகத்தை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு, நலிந்த ஜயதிஸ்ஸ. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். பிரான்ஸ் ஜனாதிபதியை வீதியில் தடுத்து நிறுத்தி 30 நிமிடங்கள் நடக்க வைத்த அமெரிக்க காவல்துறை. இனி விரிவான செய்திகள். நிறுவன பாதுகாப்பில் அல்லது பொறுப்பில் உள்ள சிறுவர்கள் மற்றும் வீதியோர சிறுவர்களுக்கு மாதாந்தம் உதவித்தொகையாக ரூபாய் 5000 வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அர்த்தம் என பெயரிடப்பட்டுள்ள குறித்த வேலை திட்டத்தின் கொடுப்பனவுகள் ஜூலை 2025 முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டிற்கான அர்த்தம் வேலை திட்டத்திற்கு 2025ஆம் ஆண்டில் ஒதுக்கப்பட்டுள்ள 1000 மில்லியன் ரூபாவினை பிள்ளைகளின் உரிய நலனுக்காக பயன்படுத்தக்கூடிய வகையில் 2025 ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரும் வகையில் குறித்த கொடுப்பனவுகளை வழங்க முடியும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி அர்த்தம் வேலை திட்டத்தின் கொடுப்பனவுகளுக்கான உரித்து ஆரம்பமாகும் திகதியை 2025-1-1 என கருதி குறித்த திகதியிலிருந்து நிலுவையில் உள்ள சலுகைகளை அவர்களின் கணக்குகளில் வரவு வைக்க மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. மின்சார விநியோகத்தை தொடர்ச்சியாக உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மின்சார விநியோகம் தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஊழியர்களின் விடுமுறையை ரத்து செய்யும் முடிவு குறித்த ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மேலும் மின்தடையை அனுமதிக்க அரசாங்கம் தயாராக இல்லை. இது ஒரு அத்தியாவசிய சேவையாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே தயவு செய்து தொடருங்கள். வேலை செய்ய முடியாவிட்டால் இழப்பீடு பெற்று செல்லலாம். ஆனால் இந்த பணியை கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த சீர்திருத்தங்களை செய்யாமல் முன்னேற முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மேலும் இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்காவிட்டால் இலங்கை நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் 24 மணி நேரத்திற்குள் நாட்டின் பல பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பிரித்தானியா வெளியுறவு செயலாளர் அறிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஐரோப்பாவின் வான்வழியில் அத்துமீறி நுழையும் ரஷ்ய போர் விமானங்களை எதிர்கொள்ள பிரித்தானியா மற்றும் நேட்டோ படைகள் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக நியூயோர்க்கின் ஐநா பாதுகாப்பு ஆணையகத்திடம் பேசிய அவர், நேட்டோ பிராந்தியத்திற்குள் அனுமதியின்றி நுழையும் ரஷ்ய விமானங்களுக்கு எதிராக தங்கள் இராணுவ படை உடனடி நடவடிக்கை எடுக்கும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அத்தோடு ரஷ்யாவின் அண்மைக்கால நடவடிக்கைகள் பொறுப்பற்றதாகவும் மற்றும் அபாயகரமானதாகவும் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யாவின் இத்தகைய நடவடிக்கை ஐரோப்பாவின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை குலைக்கும் முயற்சி என்றும் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய தொடர் செயல்கள் ரஷ்யா மற்றும் நேட்டோ படைகளுக்கு இடையிலான நேரடி ஆயுத மோதலுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.